வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 23-1-2024 தை மாதத்தின் 9ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். தை மாதம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் மூன்றும் ஒன்றாக இணைந்து வரும் நாள் உங்கள் கடனை தீர்க்கும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல நிறைய வழிபாடுகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனல்ல அதை பத்தி நான் சொல்ல இருக்கிறேன். அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. நமது சேனல் சார்பாக பஞ்சமி யாக வேள்வி ஏற்பாடு செய்திருக்கிறோம். யாக வேள்வியில பரிகாரம் செய்து விரும்பினாலும் சரி, குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் சரி, பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் சரி, 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளைய தினம் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் சிறிதளவு நெய், ஒரு வெத்தலை, அவ்வளவே தாங்க. நாளைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, தனித்தனியாக பதிவு செய்கிறேன். அதில் எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த ஒரு தாந்திரிக முறையை செஞ்சு பாருங்க. இதை விட எளிதான பரிகாரம் எதுவுமே இருக்க முடியாது. அவ்வளவு எளிதான பரிகாரம். ஒரு வெத்தலையை எடுத்து முதல்ல வீட்டில் பூஜை அறையில விளக்கு பொருத்திக்கோங்க. நெய் ஊற்றி விளக்கு பொருத்தணும். ஒரு சிறிய கிண்ணத்துல கொஞ்சம் நெய் வச்சுக்கோங்க. வெத்தலையை எடுத்து கையில் வச்சுட்டு அந்த வெத்தலையை நல்லா கழுவி காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா துடைச்சிட்டு எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல லேசா வாட்டணும். வாட்டும் போது என்ன ஆகும்னா அந்த தீபத்துல இருக்கிற கறி அதாவது ஒரு புகை மாதிரி ஒரு கறி அந்த வெத்தலை மேல படும். அது பட்ட பிறகு அதை எடுத்து அதுல கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கோங்க. நெய் தடவி அது பார்த்தீங்கன்னா லேசா கண்மை மாதிரி கொஞ்சமாக தான் வரும், ஒரு பொட்டு வைக்கிற அளவுக்கு வரும், அவ்வளோதான். அதை அந்த வெத்தலையில இருந்து எடுத்து ஒரு காகிதத்துல கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இல்லை எனக்கு 3 லட்சம் பணம் வேண்டும், செல்வம் சேர வேண்டும், அதாவது பணம் சார்ந்த பிரச்சனை என்னவோ அந்த மை எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும். ரொம்ப பெருசா எழுதணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நல்லா வெத்தலை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வாட்டிட்டு கூட கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து தொட்டு நல்லா தெளிவா எழுதணும்லாம் இல்லை, நீங்க உங்க மோதிர விரல்கிட்ட தொட்டு உங்களுக்கு புரியுற அளவுக்கு எழுதுனா போதும். எழுதி வாராகி தேவி முன்னாடி வச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. எந்த நேரத்துல இதை செஞ்சாலும் சரி, நாளைக்கு வழிபாடு நீங்க எப்ப செய்றீங்களோ அப்ப இந்த எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பா உங்கள் கடன் தீர்வதற்கான வாய்ப்பு உங்கள் இல்லம் தேடி ஓடி வரும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் தீரும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. நம்ம அதை மன உறுதியோடு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். தாந்திரிகம் அப்படின்னாலே ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய பொருட்கள்லாம் நிறைய எல்லாம் கிடையாது. கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், வெற்றிலை, வசம்பு, வலம்பூரி, இடம்புரிக்காய், இதை மாதிரி ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம எத்தனை கோடி கடன் இருந்தாலும் நிச்சயமா அடைக்க முடியும். நிறைய அதை பற்றிய பதிவுகள் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. உங்கள் மேலான ஆதரவை கொடுத்ததற்கு என்ன நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாராகி தேவி அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.